இப்ப இந்த வரலாறு கிமு இருபத்தி மூணு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்தீங்கன்னா மொழியை உருவாக்குகிறாள், கடவுளை உருவாக்குகிறாள், எழுதுகிறாள், பேசுகிறார், எல்லாம் செய்து முடித்த பிறகு பெண்களுடைய போர் குணம் எப்படி இருந்தது? பெண்களை பார்த்தாலே இப்ப நம்மெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அக்கா அம்மாக்கெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். இது யாரோ பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்க கூட எட்டு மணிக்கு பாக்கியலட்சுமி வந்து பேசுற மாதிரி நினைச்சுக்கணும், சரியா? சன் டிவில கயல் வந்து பேசுற மாதிரி நீங்க நினைச்சுக்கணும். ஏன்னா அவங்க பேசுறதெல்லாம் நம்புறீங்கல்ல. உண்மையாகவே கயலுக்கு கஷ்டம் போல, அந்த அம்மா லட்சக்கணக்கில் வாங்கிட்டு நடிக்கிறவங்கள உண்மையாகவே கயலுக்கு கஷ்டம் போல, பாக்கியலட்சுமி கஷ்டம் போல. விட்டா நம்ம ஆளுங்க சேலம் புத்தக திருவிழாலேயே கேன்டீன் வச்சு கொடுத்துருவாங்க பாக்கியலட்சுமிக்கு. ஆமாவா இல்லையா? அப்ப நீங்க உங்களை என்னோடு நெருக்கமாக வைத்து இந்த செய்திகளை யோசிச்சு பாருங்க. நம்ம சத்தமா இயல்பாவே பேசுறவங்களா இருப்போம். இப்ப என்னெல்லாம் பாத்தீங்கன்னா அது எல்லா இடத்துலயுமே அது டிஃபால்ட்டா சொல்லுவாங்க, அமைதியான பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே நீங்க சிரிக்கிறீங்க, ஆனா உண்மையாவே அவங்க சொல்லுவாங்க என்னை பார்த்தா அமைதியான பொண்ணு. அப்ப இந்த அமைதி என்பது உண்மையாவே அதிர்ந்து பேச தோன்றினால் கூட உளவியல் ரீதியாக நமக்கு ஒரு செக்க வைக்கிறது. முறைக்கிறான் முறைக்கிறான் முறைக்கிறான்னா முறைச்சிருவான், அடிக்க போறான் அடிக்க போறான் அடிக்க போறான் அடிச்சிடணும். அதே போல அமைதியானவள், மென்மையானவள். சரி, மென்மையா இருக்கட்டும், அமைதியா இருக்கட்டும், அறிவா இருக்கணுமா வேணாமா? அதான கேள்வி. உலகத்தில் எது அழகானது? இன்னைக்கு நான் கிளம்பி வர்றப்ப கூட பதினஞ்சே நிமிஷத்துல தயாராயிடுவேன், நீங்க இருங்கன்னு சொன்னேன். என்னோட அறையில் இருந்த என்னுடைய தங்கை இங்க இருக்கவங்க கேட்டாங்க, அக்கா அதுக்குள்ள கிளம்பிடுவீங்களான்னு. நான் போற இடத்துல எல்லாம் இது பிரச்சனை, எப்படி கிளம்புவீங்க எப்படி கிளம்புவீங்கன்னு ஏதோ போருக்கு தயாராவது போல் ஒரு நிகழ்ச்சிக்கு தயாராவது. அப்ப இத்தனை நம்ம வந்து அழகாக காட்சிப்படுத்தி கொள்ள வேண்டும், இதையெல்லாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த கட்டுப்பாடும் எனக்கு கிடையாது. ஏன் எனக்கு கிடையாதுன்னு சொன்னா, ஒரே ஒரு வாசகத்தை ஆழமாக இன்றைக்கு மட்டுமல்ல சாகின்ற வரை நம்பக்கூடியவளாக நான் இருக்கிறேன். அது என்ன வாசகம்? எது அழகு என்று எத்தனையோ பேர் பதில் சொல்லி இருக்கிறார்கள். இது அழகு, அது அழகு, பெண்களுக்கு நீல கூந்தல் தான் அழகு, அவங்கெல்லாம் வந்து ஏதோ பராமரிக்கிற மாதிரி, பெண்களுக்கு புடவை தான் அழகு, பெண்களுக்கு அது அழகு. கேட்டாங்க எது அழகு என்று பெரியார் இடத்தில். பெரியார் சொன்னார் ரெண்டே வார்த்தையில, மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு, வேற எதுவும் பெருசா கிடையாதுன்னு. அந்த மான உணர்ச்சியும் அறிவுணர்ச்சியின் மீது நம்பிக்கை இருப்பதால் அழகுணர்ச்சிக்கு பெரிய வேலையை கொடுப்பது கிடையாது. அது ஏன் பயன்படுதுன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்றில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை போன்றுதான் இருந்திருக்கிறார்கள். இன்னும் பெருமையாக சொல்லுகிறேன், நான் நம்பக்கூடிய என்னை போன்றுதான் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்யாவில் மிகப்பெரிய போர். எப்படியாவது ஜார் மன்னனை வீழ்த்த வேண்டும் என்று ரஷ்யா முழுமையும் போர். அந்த ரஷ்ய போரில் உச்சகட்டம் எது தெரியுமா? எல்லாரும் நிறைய செய்திகளை சொல்லுவார்கள். எது உச்சகட்டம்? அந்த உச்சகட்டத்தை சொல்லுவதற்கு முன்னால் ஒரு வரலாற்றை சொல்லுகிறேன். அப்போதுதான் இந்த வரலாறு எங்கிருந்து வந்தது என்று தெரியும். மார்ச் எட்டு என்ன நாள்? உலக மகளிர் நாள். இதை வேற ஒருத்தர் சொன்னாரு, உலக உழைக்கும் மகளிர் நாள் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், உண்மையாகவே அது உலக நகைச்சுவையாக ஒரு படத்தில் கேட்பார்கள், நண்பன்ல எதிரா நல்ல நண்பன் கெட்ட நண்பேன்னு. மகளிர்ல யார் உழைக்கும் மகளிர், உழைக்காத மகளிர்? எல்லா மகளிரும் உழைக்கும் மகளிர் தான். மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் வீட்டுக்கு போனோம்னா அவங்க உழைக்கும் மகளிர் தான். இப்ப எல்லா மகளிருமே உழைக்கும் மகளிர். இந்த மார்ச் எட்டை நம்ம என்னவா மாத்தி வச்சிருக்கோம்? உண்மையா வேதனையோடு நான் பதிவு செய்கிறேன். ஒரு பக்கம் நீங்க வந்து ஐப்ரோ எடுத்தீங்கன்னா ஹேர் கட் ஃப்ரீ, ஒரு புடவை எடுத்தீங்கன்னா இன்னொரு புடவை ஃப்ரீ, இந்த ஃபேஷியல் பண்ணீங்கன்னா இந்த ஃபேஷியல் ஃப்ரீ. மார்ச் எட்டு உலக மகளிர் தினத்தை அது தோன்றிய வரலாற்றை தெரிந்து கொண்டால் இனிமேல் அந்த உணர்வு நமக்கு வராது. போர் குணம்தான் நமக்கு வரும் மகளிர் தினத்தன்று. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மார்ச் எட்டாம் தேதி ரஷ்யா பெர்க்ரோடில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், உழைக்கக்கூடிய மகளிர் ஒன்று திரண்டு வருகிறார்கள். எதற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், பசி தாங்கல, கை குழந்தையோட இருக்காங்க. இனிமே பசியோடு நாங்கள் இருக்க முடியாது, போரால் நாங்கள் இவ்வளவு பெரிய அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாது, எங்கள் பச்சிளம் குழந்தைகளுக்கு சோறு வேணும், அரை துண்டு ரொட்டி வேண்டும். அப்ப அந்த மகளிர் ஆலை நிலையத்தில் வேலை பார்த்த தொழிலாளர்கள், டெக்ஸ்டைல்ஸ்ல வேலை பார்த்த அந்த மகளிர் அரை துண்டு ரொட்டியாவது எங்களுடைய பிள்ளைகளுடைய வயிறை ஆற்றுவதற்கு தாருங்கள் என்ற வகையில் அந்த போரை தொடங்குகிறார்கள். வழிநெடுக அவர்கள் நடந்து வருகிறார்கள். வரக்கூடிய அந்த சூழலில் தான் மகளிர் மட்டும் வந்துகிட்டு இருக்காங்க, இடு கை இடுக்கல குழந்தைகளை வச்சுக்கிட்டு. இவங்க என்ன தெரியுமா கேக்குறாங்க ஆண் தொழிலாளர்களை பார்த்து, ஆண் தொழிலாளர்களே வீதிக்கு வாருங்கள், நீங்கள் விவாதித்தது போதும், எல்லாரும் நீங்க தொழிலாளர்கள் உள்ள இருந்து விவாதிச்சது போதும், வீதிக்கு வாங்க, நம் பிள்ளைகளுக்கு சோறு வேண்டும், ரொட்டி வேணும், வீதிக்கு வாங்க, போர் நிறுத்தப்பட வேண்டும், சுதந்திரம் வேண்டும், வீதிக்கு வாருங்கள் என்று ஒவ்வொரு தொழிலாளர்களையா போய் கூப்பிடுறாங்க. கொஞ்சம் பேர் வந்துடுறாங்க. ஒரு தொழிற்சாலையில் யாரும் வெளியே வரல. என்ன பண்றாங்கன்னா, அந்த அடக்குமுறை தாங்க முடியாமல் அதை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று கண்ணாடி க- கடைகளில் கல்லெடுத்து எறிந்து அழைக்கிறார்கள். நாங்க பேசுறது உங்களுக்கு கேட்கலையா வாங்கன்னு. எல்லோரும் அதுபோல் நடந்து வருகிறார்கள். அருமை தோழர்களே, அந்த பெண்கள் ஆரம்பித்த முழக்கம் மன்னராட்சி ஒழிக ஒழிக என்று முழங்கி வந்தார்கள். இரண்டே நாட்களில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பெண்களையும் ஆண்களையும் அந்த மகளிர் திரட்டினார்கள். அந்த வரலாறு தான் மகளிர் நாள் மார்ச் எட்டு.